என்சிபி விசாரணைக்கு எப்படியும் அவர் கூப்பிடுவார்னு கூட நம்ம பல தடவை பதிவு பண்ணியிருக்கோம். அமீர் மட்டும் இல்லை, பலருக்கும் சம்மன் வரலாம். சம்மன் வருபவர்கள் எல்லோரும் குற்றவாளிகள் அல்ல. அதற்காக அவர்கள் வந்து சம்மன் கொடுக்குறவங்களாம் நல்லவர்களும் அல்ல அப்படின்ற மாதிரி. நல்லவர்கள்னால் அவங்க கூட சம்மந்தப்பட்டவர்கள். இப்போ அதை வச்சு எடுப்பாங்க. அந்த மாதிரி இது டிஜிட்டல் யுகம். நீங்கள் எங்கெங்கே என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்றதை எல்லாத்துலையும் க்ளவுடில் இருக்கும், எல்லாம் கேட்டு வாங்கி எடுத்துருவாங்க. அதாவது அமீர் தான் 2013லேருந்து இவர் கூட தொடர்பில் இருக்கார்.
ம்.
இன்றைக்கி பேட்டி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த தொழில் பண்ணுறாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. 2018 கேட்டமைன் கடத்தி 1.5 வருஷம் தலைமறைவாக இருந்திருக்கிறான். 13 மாதம்.
ம்.
அவன் தம்பி மாட்டிக்கிட்டான், சலீமு. இங்கே வந்து தூக்கின்னு போயிட்டாங்க. ஜாஃபர் சாதிக்கோட எப்படி பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க? பின்புலம் எதுவுமே தெரியாமல் ஆரம்பிப்பீங்களா? ஒருத்தர் இருக்கார், பணம் புழங்குதுன்னா எப்படின்னு தெரியாதா? அமீர்னா கூட சொல்லிக்கலாம், நான் பணம் எடுத்தேன், அது பண்ணேன், இது பண்ணேன்னு. பேரிச்சம்பழத்தில் உள்ளே வச்சு சப்ளை பண்ணிடுறேன். பேரிச்சம்பழத்தில் கொட்டை இருக்கும், இல்லாட்டி பாதாம் பருப்பு வச்சு தான் இருக்குது.
ம்.
அப்போ மெத்தமட்டைன் வச்சு போகுதுன்னா வெளியில் பார்க்குறதுக்கு பேரிச்சம்பழம் ப்ராடக்ட்டு. ஆனால் மோடி வாங்கினார், பாஜக வாங்குச்சின்னு எல்லாரும் ஒரே குரலில் திட்டினாங்களா? ராகுலும் திட்டுறாரு. அவங்க கட்சி 1200 கோடி வாங்கியிருக்கு.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சவுக்கு மீடியாவின் ஆசிரியர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அமீர் அவர்களுக்கு இப்போ என்சிபியில் வந்து சம்மன் கொடுத்து அங்கே போய் ஆஜராயிட்டு வந்திருக்கிறார். ஒரு நீண்ட நேரம் அவர்கிட்ட விசாரணை போனதா தெரிகிறது. இதுலேருந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வெளியில வரலான்னு பார்க்குறீங்க சார்? இந்த விசாரணை முதல்ல எப்படி எடுத்துக்கிறது?
என்சிபி விசாரணைக்கு எப்படியும் அவர் கூப்பிடுவார்னு கூட நம்ம பல தடவை பதிவு பண்ணியிருக்கோம்.
ஆ ஆமாம்
அமீர் மட்டும் இல்லை, பலருக்கும் சம்மன் வரலாம்.
சார்.
சம்மன் வருபவர்கள் எல்லோரும் குற்றவாளிகள் அல்ல.
ஆ
அதற்காக அவர்கள் வந்து சம்மன் கொடுக்குறவங்களாம் நல்லவர்களும் அல்ல அப்படின்ற மாதிரி. நல்லவர்கள்னால் அவங்க கூட சம்மந்தப்பட்டவர்கள்.
ஆ
இதில் அமீர் கொடுத்தாங்க. அவர் நான் ஏதோ பண்டிகை கழித்து, ரம்ஜான் கழித்து, ஏப்ரல் 11 ரம்ஜான் கழித்து வர்றேன்னு சொன்னார். அதெல்லாம் ராசா வந்து சேருன்ட்டாங்க.
ஆ
போயிட்டார். வழக்கறிஞரோட தான் போயிருக்காரு. மதிய சாப்பாடு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறோன்ட்டு விசாரணை போயிருக்குது.
ம் ஓ
பொதுவாக விசாரணை எப்படி போகும், எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தா, இவர் வந்து எங்கெங்கே அந்த ஜாஃபர் சாதிக்கு வந்து கொடுத்த கன்ஃபெஷன் இருக்கும்ல, எடுத்திருப்பாங்க.
ம் ம்
அதாவது என்ன திரைத்துறையில் என்ன பண்ணீங்க, அமீரோட என்ன உறவு, அமீரும் நீங்களும் ஜோயோன்னு ஒரு இது தொடங்கியிருக்கீங்களே, அது என்ன உறவு, வேறு என்னென்ன டிரான்சாக்ஷனு, அமீர் மூலியமாக எங்கெங்கே பணம் போயிருக்குது திரைத்துறையில், அமீருக்கும் பாசித்துக்கும் என்ன உறவு, பாசித்து தொடங்கின கடைக்கு நீங்கள் ஏன் பேர் போட்டுக்கிட்டீங்க, இப்போ உங்களுக்கும் அமீருக்கும் என்ன அந்த அளவுக்கு பாசித்து 3 பேருக்குமான லிங்க் என்ன, பேர்ச்சம்பளம் 18 லட்ச ரூபாய்க்கு வாங்கினீங்களே என்ன பண்ணீங்க, அதுக்கு பிறகு இந்த சையத் இப்ராஹிம் ஒருத்தர் போயிருக்காரு.
ம் ஆ ஆ
அதுக்கப்புறம் வேறு சில இந்த அமீர் இவன் ஜாஃபர் சாதிக்குடைய இந்த அரசியல் தொடர்புகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் தான் கூப்பிட்டு போயிருப்பார், அமீர் தான்.
ம் ம்
முதல்வர்கிட்ட கூப்பிட்டு போகும்போது இவர் தான் கூப்பிட்டு போய் முதல்ல பூக்கூடா கொடுப்பாரு. அதுக்கப்புறம் இது ஜாஃபர் சாதிக்கை கூப்பிட்டு கொடுக்க சொல்லுவார்.
ம்
அப்புறம் செக்கை வாங்கி இவர் தான் கொடுப்பாரு, கொடுத்து கூட நிற்பார். அப்போ அந்த மாதிரி அரசியல் தொடர்பை அமீருக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஜாஃபர் சாதிக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அவருடைய ஒவ்வொரு இடத்துலையும் அதிகமாக புழங்கியவர் என்ற முறையில் நீங்கள் தான் அவருடைய சகோதரர்னு சொல்கிறீங்க, சொந்தக்காரர்னு சொல்கிறீங்க, நண்பர்னு சொல்கிறீங்க, 2010லேருந்தே பழக்கன்றீங்க, 13லேருந்து பழக்கன்றார்ல.
ம்
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்ப்பாங்க. ரெண்டாவது இவர் சொல்கிறாருல்ல, நான் வந்து பட தயாரிப்பாளர், அவர்கிட்ட அதை தாண்டி எதுவும் கிடையாது, பணம் எதுவும் நான் பெருசாக வாங்கினதில்லைன்ற மாதிரி. அப்போ நீங்கள் 5 படங்களில் அந்த இறைவன் மிகப்பெரியவன், அதுக்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு மாயவலையா, அது இந்த மாதிரி படங்கள்லாம் உங்கள் பங்களிப்பு என்ன, எப்படி பணம் வந்தது, இவர் ஜாஃபர் சாதிக் எப்படி பணம் கொடுத்தாரு, எந்த வகையில் பணம் போச்சு, இதில் வந்து பல விஷயங்கள் அவங்க எடுத்து வச்சு தெரியாத மாதிரி கேட்பாங்க.
ம்
இவரோட உங்கள் உறவு என்ன, அவரோட உங்கள் உறவு என்ன, சதானந்தம் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கும்.
ம் ம்.
அந்த 3 பேரை பற்றி கேட்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து வரும்பொழுது இவர் சொல்கிற பதிலையும் எடுத்து வச்சுக்குவாங்க. ப்ளஸ்ஸு இவங்களுடைய அந்த தொலைபேசி தொடர்புகள், மெயிலு, ஜோஹோ ஆரம்பித்தப்போ 2 பேருடைய முதலீடு, அதுக்கப்புறம் அதில் நடந்த டிரான்சாக்ஷனு, இந்த மாதிரி பல விஷயங்களை வச்சு தானே அந்த கேள்விலாம் வந்திருக்கும்.
ம்.
ஃபஸ்ட் டைமு ஃபஸ்ட் ரவுண்டு இது முடிஞ்சிருக்குது. அடுத்தடுத்த ரவுண்டுகள் கூப்பிடுவாங்க.
அதான் சார், முதல் சம்மனே அமீருக்கு அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குல்ல சார். ஏன்னா வேற யாரெல்லாம் அவர் கூட நெருக்கமாக இருந்தாங்க அப்படின்றதுல முதல் ஆளாக அமீர் இருக்கிறது. அது அவருடைய இந்த நெருக்கம், இந்த விசாரணை, இதெல்லாம் எந்த இடத்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு பார்க்குறது சார். இல்லை தொடர்பு இருக்காது, இன்னும் கூட அவருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு பார்க்கலாமா, அல்லது அவர் ரொம்ப நெருங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணுமா?
2013லேருந்து தொடர்புள்ள ஒரு மனிதர் எல்லா இடத்துலையும் அமீர் ஜாஃபர் சாதிக் இருக்கிற இடத்துலலாம் அமீர் இருந்திருக்காரு.
ஆ
ஜாஃபர் சாதிக்கும் அப்துல் பாசித்தும் இருந்த இடத்துலலாம் அமீர் இருந்திருக்காரு. அமீர் இருந்திருக்காரு. இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் ஜாஃபர் சாதிக்கை கொண்டு சேர்த்ததில் அமீருடைய பங்கு பெரிய பங்கு. அவர் என்ன, நான் கொடுத்தேங்க, நான் வாங்கினேங்க, எனக்கு அவருக்கும் தொடர்பில் வந்து இல்லீகல் தொடர்புகள் இருக்குது, நான் பணத்தை வந்து நான் எதாவது மாற்றணுன்னு சொல்ல போகிறாரா, சொல்லுவாரா?
செந்தில் பாலாஜி அரெஸ்ட்டுக்கே செந்தில் பாலாஜி என்ன சொன்னார்? நான் குற்றமற்றவன்.
ம்.
முதல்வரே சொல்கிறாருல, அவர் தான் குளித்தலை கூட்டத்தில் பேசினார், நான் வந்தால் செந்தில் பாலாஜியை உள்ளத்தெல்லாம் மூட மாட்டேங்க. ஆனால் அவர் தான் என்ன பண்ணுறாரு, இது செந்தில் பாலாஜி இங்கே இருக்கிறார், அவர் உள்ளே இருக்கிறார், இருந்தாலும் அவருடைய நினைவாக அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ இவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த இது மறைக்க தான் பார்ப்பாங்க. இந்த விசாரணையுடைய முதல் ஸ்டெப்பு, ரொம்ப மைனூட் ஸ்டெப்பு தான் அமீர் கூப்பிட்டது விசாரணைக்கு. மற்றவங்கள கூப்பிட்டாங்களா இல்லையா நமக்கு எப்படி தெரியும்? அமீர் பிரபலம் அப்படின்றதுனால அமீரை கூப்பிட்ருக்காங்க, நமக்கு தெரியுது. ஒரு ராஜா, ஒரு கூஜா, ஒரு முனுசாமி, ஒரு கந்தசாமின்னு கூப்பிட்டா நமக்கு எப்படி தெரியும்?
ம்.
அதனால் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ அவங்க ஒரு ராஜாவோ ஒரு கூஜாவோ ஒரு கந்தசாமியோ ஒரு முனுசாமியோ ஏதோ ஒரு வகையில் அமீர் கூடயும் ஜாபர் சாதி கூடயும் சம்மந்தப்பட்டு இல்லை ஏதோ ஒரு இல்லை பணம் டிரான்சாக்ஷன் ஏதாவது அப்படியே எடுக்கலாம்ல.
ம்.
இன்னொன்று இந்த இவங்களுடைய டிரான்சாக்ஷனு, செல்ஃபோன் டிரான்சாக்ஷனு, அப்புறம் நேற்று அமீர் ஏதாவது புதுசாக சொல்லலாம்ல அவங்களுடைய விசாரணையில் போட்டு வாங்கி கூட எடுப்பாங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஜாஃபர் சாதிக்கிட்ட குரல் மாதிரி பரிசோதனை எடுத்திருக்காங்க என்சிபின்னு ஒரு செய்தி படித்தோம் சார். அது என்ன மாதிரியான விஷயங்களுக்கு இந்த குரல் மாதிரி எடுப்பாங்க? அது அது எந்த எந்த விசாரணைக்காக இந்த மாதிரி விஷயங்கள் செய்வாங்கன்னு?
நீங்கள் அவருடைய செல்ஃபோன் பதிவுகள் இன்றைக்கி அமீர் இதுலேயே வந்து வாட்ஸ்அப்பு, சிக்னலு, டெலிகிராமு எல்லா இதுலேயும் இவங்க பேசுனது எல்லாமே எடுத்திருக்காங்க, என்னென்ன பேசியிருக்காங்க என்ன ஏதுன்னு.
ஆ.
இப்போ நீங்கள் கோர்ட்டு மற்ற விஷயங்கள் போகும்போது ஜாஃபர் சாதிக் யார் யாரும் கூட பேசியிருக்காரு அப்படின்னா, நான் பேசவே இல்லை சார்,
ம்.
வெளிநாட்டில் ஒரு பெரிய தீவிரவாத குழுக்களோட இவர் ஜாஃபர் சாதிக் பேசியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. சார் நான் பேசவே இல்லை, என் குரலை இல்லைன்னு சொன்னால், அதனால் குரல் மாதிரி எடுத்துட்டால் அது வந்து எல்லா இடத்துலையுமே நீங்கள் பொருத்தி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். திடீர்னு ஒரு வாய்ஸ் கிடைக்குது, இல்லை அமீருடைய ஃப்ரெண்டை யார்கிட்டையாவது எடுத்துருக்கலாம், அது ஒரு இது வாய்ப்பு கிடைக்குது வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ அதை வச்சுக்கிட்டு ஒப்பிட்டு பார்க்கும்போது இது என்ன, அதனால் அதெல்லாம் எடுத்துருவாங்க, எல்லாருக்குமே எடுத்துருவாங்க.
ம். இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய ஃபோன் கால் பண்ண அந்த விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவமா இருக்குன்னு பார்க்குறதா?
இது டிஜிட்டல் யுகம் இல்லைங்க.
ஆ.
நீங்கள் நம்ம நினச்சிக்குவோம் வாட்ஸ்அப் காலில் பேசினா எடுக்க முடியாது, சாதாரண காலில் பேசினா எடுத்துடலாம், இல்லை வாட்ஸ்அப் காலோட சிக்னல் காலில் பேசினா சுத்தமாக எடுக்க முடியாது, இல்லையா இது டெலிகிராமில் பேசலாம், இல்லை வேறு வேறு வகையான ஆப்லாம் இருக்குது, அது இல்லாட்டி VPNல வச்சு பேசலாம். அந்த மாதிரி இதில் ஒரு விஷயம் என்ன குறிப்பிட வேணும்னா, ஏதாவது ஒரு லைவ் ஓடுது வச்சுக்கிங்க, ஏதோ இப்போ சிஎம்ஏ பேசுகிறாரு ஒரு லைவ், அதில் சைடில் சாட் ஓடும் பார்த்துருக்கீங்களா?
ம். ஆ, ஆ.
லவ்வர்ஸ்லாம் பேசிக்குவாங்க பார்த்தீங்களா, லவ்வர்ஸு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சம்மந்தமே இல்லாமல் அவங்கள, டேய் ராஜா வந்திருக்கானடா, இல்லைடா ஜெகன் தாண்டா வந்துக்கிறான், அவன் எதுக்குடா வந்தான், இப்படிலாம் ஓடும் பார்த்துருக்கீங்களா?
ஆ, ஆ, ஆ.
அதுக்கும் அங்கே பேசுகிற நிகழ்ச்சிக்கு சம்மந்தமா? இதை பயன்படுத்தி அவனுங்க சாட் பண்ணிக்குவானுங்க அந்த இதில். அந்த மாதிரிலாம் கூட சார்ட் எடுத்திருக்காங்களாம்.
ஓகே.
30 கிலோ எம் வேணும் அப்படின்னா இங்கே வா அப்படின்னு. இதை யார் சந்தேகப்பட்டு எடுக்க முடியும்? இப்போ நீங்கள் நான் உங்களுக்கு மெத்தமெட்டைன் வேணும், நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, 30 kg இல்லாட்டி 30 மீட்டர் எம் டெக்ஸ்டைல் ஷர்ட்டு இல்லை 30 ஷர்ட்டு அனுப்புங்க அப்படின்னோடனே நான் வந்து எந்த கடையில் டெலிவரி பண்ணணும், நீங்கள் உடனே ராயப்பேட்டா கடையில் டெலிவரி பண்ணு.
ஓகே. ம் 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 ம்.
அப்போ எனக்கு தெரியும் ராயப்பேட்டாவில் உங்களுக்கு 30 கிலோ மெத்தமெட்டைன் கொடுக்கணும்னு. வெளியிலேருந்து பார்க்கணுன்னா தெரியும், 30 ஷர்ட்டு கேட்குறாரு இவர், கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஏன்டா வந்து இங்கே பேசினுக்கிறாங்க, இப்படி தான் யோசிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட அந்த ஐபி அட்ரஸ் வச்சு அவங்க எங்கெங்கே சாட் பண்ணியிருப்பாங்கன்னு போவோம்ல. இப்போ நீங்கள் என்ன தான் நீங்கள் அந்த லைவில் போய் உங்கள் செல்ஃபோனில் ரகசியமாக சாட் பண்ணாலும் உங்கள் ஐபி அட்ரஸ் தானே அங்கே பதிவாகும்.
ம் ம் ம்.
இப்போ அதை வச்சு எடுப்பாங்க. அந்த மாதிரி இது டிஜிட்டல் யுகம். நீங்கள் எங்கெங்கே என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்றத எல்லாத்துலேயும் க்ளவுடில் இருக்கும், எல்லாம் கேட்டு வாங்கி எடுத்துருவாங்க.
அடுத்ததுதான் மற்ற பிரபலங்களுக்கும் வருமா சார் இந்த விசாரணை நீளுன்னு பாக்குறீங்களா? ஏன்னா அமீருக்கு கொடுத்துருக்குது. அமீர் வந்து ஜாபர் சாதிக் இந்த பக்கம் இருக்க பிரபலங்களுக்கு இடையில இருந்த நபர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த நடந்து வந்த விசாரணையை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு இந்த நீளுமா?
அதாவது அமீர் தான் 2013லேருந்து இவர் கூட தொடர்பில் இருக்கார்.
ம்
இன்றைக்கி பேட்டி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த தொழில் பண்ணுறாரு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. 2018 கேட்டமைன் கடத்தி 1.5 வருஷம் தலைமறைவாக இருந்திருக்கிறான், 13 மாதம்.
ம்
அவன் தம்பி மாட்டிக்கிட்டான் சலீமு, இங்கே வந்து தூக்கின்னு போயிட்டாங்க. இன்னொருத்தன் ஒருத்தன் அவனையும் தூக்கிட்டாங்க. இவங்க எல்லாம் கொடுத்த கன்ஃபெஷனு மூளையாக செயல்பட்டது ஜாஃபர் சாதிக்குன்னு. அதற்கப்புறம் ஏபி போட்டு அந்த ஏபியில் எனக்கு வந்து பாஸ்போர்ட்லாம் ரிலீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்லாம் அமீர் இது பண்ணுறாரு. 2018க்கும் 2024க்கும் எத்தனை வருஷம்? 2021க்கும் 2013ல இருந்து பழகுற ஆளுக்கு 2018ல் இவன் கைதான தெரியாதா? 2013ல் அதே மாதிரி இங்கே எம்கேபி நகரில் மாட்டினாங்க. அவன் தம்பிலாம் மாட்டி இவரும் மாட்டி தூக்கி உள்ளே போட்டுலாம் வெளியில் வந்தார். 17ல் அந்த கேஸ் குவாஷ் ஆச்சுன்னு அது தெரியாதா? போலி பாஸ்போர்ட் வழக்கில் இங்கே கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு அதெல்லாம் தெரியாதா அமீருக்கு? இது எதுவுமே தெரியாமல் என் சகோதரன் என்னுடைய இதுன்னெலாம் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
ம்
யார் வந்தாலும் சொல்லுவீங்களா? அப்படி நீங்கள் எத்தனை பேர் சொல்லியிருக்கீங்க? ஜாபர் சாதிக்கு மட்டும் தானே சொல்லியிருக்கீங்க. சரி, யார் வந்தாலும் யாரோ ஒரு பாசித்துன்றவர் நடத்துகிற ஹோட்டலுக்கு நடிகர்களை கூப்பிடணுன்னு பேர் என் பேர் போட்டால் தான் நடிகர்கள் வருவாங்க அப்படின்ட்டு உங்கள் பேரை போட்டுக்கிட்டீங்க.
ஆ
ஜாபர் சாதிக்கு பேர் ஏன் போட்டீங்க?
ம்
யார் வந்தாலும் போட்டுருவீங்களா? விஷயமே தெரியாமல் போட்டுருவீங்களா? ஜாஃபர் சாதிக்கோட எப்படி பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க? பின்புலம் எதுவுமே தெரியாமல் ஆரம்பிப்பீங்களா? ஒருத்தர் இருக்கார், பணம் புழங்குதுன்னா எப்படின்னு தெரியாதா? அமீர்னா கூட சொல்லிக்கலாம், நான் படம் எடுத்தேன், அது பண்ணேன் இது பண்ணேன்னு. ஜாபர் சாதிக்குன்னா பின்புலம் இருக்குது. சார் ஜாபர் சாதிக் விட்ருங்க, அவங்க அண்ணன் தம்பிங்க ஏதோ ஒரு வகையில் கசிஞ்சிரும்ல தகவல்.
ம் ம்.
அப்போ அவர் சொல்கிறதெல்லாம் வந்து நம்பக்கூடிய விஷயமா இல்லை அப்படின்றது. அதனால் அமீரை சார்ந்தவர்கள். இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குது, திரைத்துறையில் நான் வந்து மெத்தமெட்டைன் தயாரித்து சப்ளை பண்ணியிருக்கேன். திரைத்துறை சார்ந்தவர்களுக்கு, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு, மாணவர்களுக்கு எல்லாருக்குமே சப்ளை பண்ணியிருக்கேன். அதுலேயும் பேரிச்சம்பழத்தில் உள்ளே வச்சு சப்ளை பண்ணியிருக்கேன். பேரிச்சம்பழத்தில் கொட்டை இருக்கும், இல்லாட்டி பாதாம் பருப்பு வச்சு தான் இருக்குது.
ம்.
அப்போ மெத்தமெட்டைன் வச்சு போகுதுன்னா வெளியில் பார்க்குறதுக்கு பேரிச்சம்பழம் ப்ராடக்ட்டு அப்படின்னு.
ம்.
ஆனால் உள்ளுக்குள்ளே இந்த வேலை பண்ணுறது எவ்வளோ தெளிவாக பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் தான் சொல்கிறீங்க பேட்டியில் 10 லட்ச ரூபாக்கும் 8 லட்ச ரூபாக்கும் ஜோவோவில் ரெண்டே ரெண்டு தடவை பேரிச்சம்பழம் இறக்குமதி பண்ணியிருக்கோம். எதுக்கு பண்ணீங்க? அந்த அந்த பேரிச்சம்பழத்தை என்ன பண்ணீங்க? எங்கெங்கெல்லாம் சப்ளை பண்ணீங்க? 10 லட்ச ரூபாக்குன்னா எத்தனை டன்னு வரும்?
ஆ.
அத்தனை டன்னு நீங்கள் ரீட்டைலில் பிரித்து விற்றா அதுக்கு பில் புக்கு, இன்வாய்ஸ் எல்லாமே இருக்கும்ல. அதை விற்றது வாங்கினதுக்கான வரவு செலவு அதெல்லாம் ஐடியில் ரிட்டர்ன் பண்ணியிருப்பீங்கள்ல, ஃபைல் பண்ணியிருப்பீங்கள்ல, அப்புறம் சேல் டேக்ஸ் கட்டியிருப்பீங்கள்ல, இதெல்லாம் தான் கேட்பாங்க.
ம்.
அதனால் நீங்கள் சும்மா இது டிஜிட்டல் யுகங்க. உங்களுடைய ஆதார்லேருந்து உங்களுடைய பேன்லேருந்து எல்லாமே இதாக இருக்கும். 5 கோடி ரூபா இருக்குது, நான் 2 கோடி ரூபா தான் கணக்கு காமிச்சேன்னா ஐடி உள்ளே வந்துடும்ல. ஐடி வரும், இடி வரும், எல்லாம் வந்துடுவாங்க.
ம்.
அதனால் யாரும் தப்பிக்க முடியாது. மற்ற பிரபலங்களுக்கும் வரும்.
இல்ல, இந்த இடம் தான் சார். இப்போ இது வரைக்கும் 2 கைதுகள் தான் நம்ம ஜாபர் சாதிக், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சென்னையில் சதானந்தம்.
சதானந்தம்
இந்த 2 பேரை தவிர பெருசா நெட்வொர்க்னா இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ நிறைய பேர் இதுல என்ன கைது நடவடிக்கைகள்னு ஒன்று பார்க்காத மாதிரி இருக்குல்ல சார்?
பிடிக்கலன்னு எப்படி சொல்கிறீங்க?
ஆ.
எனக்கு தெரிஞ்சு வட மாவட்டத்தில் ஒருத்தர் தூக்கின்னு போனாங்க வித்து லேப்டாப்போட.
ஓகே. ஆ ஆ.
அவர் IT field சம்மந்தப்பட்டவர். அரெஸ்ட்டு காமிக்காமல் இருக்கலாம், தூக்கிட்டு போனால் ஒரு வேளை விட்டுருக்கலாம், அவர்கிட்ட வேண்டியதெல்லாம் வாங்கியிருக்கலாம். அதனால் நீங்கள் ஏஜென்சியை வந்து நீங்கள் லோக்கல் போலீஸே அதான் சொல்கிறேன்னே, லோக்கல் போலீஸே ஒருத்தனை பிடிச்சா 10 நாள் வச்சு காய்ச்சிட்டு அவனை கூட்டு போய் எல்லாம் ரெக்கவரம் பண்ணிவிட்டு அப்புறமா அன்னைக்கு தான் பிடிச்ச மாதிரி காமிச்சு 24 மணி நேரத்தில் ரிமாண்ட் பண்ணோம்ல.
ம்.
அதனால் அன்னைக்கு பிடிச்ச மாதிரி காமிச்சு கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணுவாங்க.
ம்.
இது ஏஜென்சி நீங்கள் எவ்வளோ ஃபாலோ பண்ணுவீங்க? அதனால் இப்போ அமீர் சொல்கிறாரு, பண்டிகை வரைக்கும் என்னை கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு வந்தேங்க. அப்படிலாம் சொல்ல முடியுமா? நாளைக்கே ஒரு ஆதாரம் வருது, ராசாவான்ருவாங்க, வந்து சொல்லு அப்படின்வாங்க.
ம்.
அதனால் இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது. அடுத்து சிற்றரசுக்கு வரும் அப்படின்னு ஒரு தகவல்.
அரசியல் ரீதியில இது வந்து ஒரு பெரிய தாக்கம் ஏற்படுத்தும்னு பார்க்கப்பட்டது. ஆனா இந்த விஷயத்தை எனக்கு தெரிஞ்சு இப்போ எடப்பாடி அவர்கள் ஒரு 2 பொதுக்கூட்டங்கள்ல பேசின மாதிரி இருக்கு. மற்றபடி பெருசா எடுத்து போகலையே. அது என்ன ஓரளவுக்கு இது
மற்ற இப்போ அண்ணாமலை இவ்வளோ பேசுகிறாங்க, இந்த விஷயங்கள்லாம் போதைப் பொருள் கலாச்சாரம் தான் பேசுகிறாரு தவிர இந்த விஷயத்தை எடுத்து பெருசாக பேச மாட்டேங்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டு ஓடுதுன்ற மாதிரி தான் வருது. போதைப்பொருள் கலாச்சாரம் பரவிச்சு கோவையில் ஒரு என்சிபி மையம் திறக்கணும், பிரான்ச்சு, இப்படி தான் பேசுகிறார் தவிர ஜாபர் சாதிக்குன்னா ஜாபர் சாதிக் நீ இன்னும் முஸ்லீம்னா அப்படியே துள்ளி துடிக்கிட்டு ஓடியாருவாங்க.
ம்.
ஜாபர் சாதிக் மேட்டரில் மட்டும் என்ன ஆகுது? மௌனம், பெருசாக ஒரு இது இல்லை. இந்த எலெக்ஷன் வேறு, ஃபோட்டோ கிட்ட எல்லாம் வச்சு கேள்வி கேட்கலாம். அவர் கேட்குறாருல்ல, சொல்லுங்கள் உங்களுக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை, எப்படி உங்களை எல்லாரையும் மீறி வந்தார், எப்படி அயலகானியாக போட்டீங்க கேட்குறாருல்ல எடப்பாடி.
ம்.
அந்த மாதிரி மற்றவங்க பேசணும். இன்னொன்று, எதிர்கட்சிகள் யாருங்க? எல்லாம் செவ்வாழைங்க தானே, கூட தானே இருக்குது. அப்படியே பாலகிருஷ்ணன் கேட்டுருவாரா? இல்லை வைகோ தான் கேட்டுருவாரா? இல்லை திருமாவளவன் கேட்டுருவாரா? அவர் கட்சியிலே ஒருத்தன் தானே சலீம்னு, அப்புறம் எங்கள் திருமாவளவன் கேட்பார்?
ஆ.
காங்கிரஸில் அப்படியே செல்வ பெருந்தகை கேட்டுருவாரா? அவர் தலைவரானதே திமுக தயவு வச்சு தான். அதனால் வேறு யார் எதிர்கட்சி, யாரை சொல்கிறீங்க? அதுதான் பிரச்சனை.
இல்ல, அந்த ஒரு மைய கருத்தா இப்போ ஏன்னா எடுத்து வைக்காத மாதிரி தானே சார் பார்க்குறோம். ஒரு மைய கருத்தா இதை வந்து எடுத்து வைப்பாங்க அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க.
ஆமாம், ஏங்க நீங்கள் சாத்தான்குளம் ரெட்டை கொலை நடந்தது,
ஆனா பிரச்சாரத்துல ஆ.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே ஆட்சியில் நடந்தது. ஒரு கட்சி விடாமல் துள்ள துடிக்க அப்படியே தரையிலேருந்து தண்ணியிலேருந்து தரையில் தூக்கி போட்ட மீன் மாதிரி துடிச்சாங்களா? அதுக்கப்புறம் என்னென்ன நடந்திருக்குது? சேம் இதே இது ஒரு தேவேந்திர குல வேளாளர் பையன் பாளையங்கோட்டை சிறையில் இதே மாதிரி அடித்து கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணாங்க.
ம்.
உள்ளக்கே கொஞ்ச நாளில் உடம்பு சரியில்லாமல் போய் வெளியில் வந்தால் செத்து போயிட்டான். அவன் வந்து அவன் இது வந்து போலீஸ் அடித்தனால தான் அப்படின்னு அவன் மனைவி புகார் கொடுத்துருக்காங்க. எத்தனை பேர் துள்ள துடிச்சாங்க. என்கவுண்டரு, டபுள் என்கவுண்டரில் இப்போ போலீஸு விசாரிக்கணும். அந்த டபுள் என்கவுண்டர்னு முத்து சரவணன் அந்த சண்டே சதீஷ் மர்டரில் என்கவுண்டரில் விசாரிக்கணும்னு நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் உத்தரவு போட்டார்.
ஓகே. இங்க சென்னை. ஆ.
எப்படி உத்தரவு போட்டிருக்காரு? சிபிசிஐடி விசாரிக்கணும்னு. அவங்க ஃபேமிலி சிபிஐ கேட்டுருக்காங்க. சிபிசிஐடி விசாரிக்கட்டும், அதில் நம்பிக்கை இல்லை, பிரச்சனை வந்தால் வாங்க, நான் அப்புறம் உங்களுக்கு தீர்வு சொல்கிறேன்ருக்காரு. அப்படி சொன்ன பீரியட்லேயே அந்த இதில் முக்கிய சாட்சி சிக்கந்தர்னு ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. யார் அரெஸ்ட் பண்ணான்னு பார்த்தா அந்த டபுள் என்கவுண்டர் சம்மந்தப்பட்ட ஒரு எஸ்ஐ, அசோக்னு ஒரு எஸ்ஐ. இதை வந்து அவங்க வக்கீலுங்களே புகாராக கொடுத்துருக்காங்க. அடுத்து வழக்குக்கு போக போகிறாங்க.
ம்.
அப்போது இந்த விவகாரம்லாம் நடக்கும் பொழுது இவங்களுக்கு கோர்ட்டு மேலே பயம் இல்லை, கோர்ட்டு சொல்கிறதையும் மதிக்கலை. சரி, இது என்கவுண்டர் நடந்திருக்கு, மற்றவங்களாவது பரவாயில்ல, சிபிஎம்லாம் அதை ஆதரிக்காது.
ம்.
ஜெயிலு, லாக்அப் டெத்து, என்கவுண்டர் இதெல்லாம் சிபிஎம் ஆதரிக்கவே ஆதரிக்காது. சட்டப்பூர்வமாக என்னவோ அதை பண்ணுங்கன்னுவாங்க. நியாய சிந்தனை உள்ள யாரும் ஆதரிக்க மாட்டாங்க. அப்போ கூட இருக்கிற இவங்க எல்லாம் எதாவது கேட்டிருக்காங்களா?
இதே தான் எலக்ட்ரல் பாண்டு ஏதாச்சும் கே பாலகிருஷ்ணன் வாய் திறந்தாரா? முத்தரசன் வாய் திறந்தாரா? நம்ம திறந்தாங்க. அங்கே பா திருடன் திருடன் காமிச்சாங்க. பக்கத்தில் திருடன் இருக்கான் காமிச்சாங்களா? 400க்கு 400 சில்லற கோடி, 500 சில்லற கோடியை 509 கோடி இவருக்கு கொடுத்துருக்காரு மார்ட்டின் டிஎம்கேக்கு.
இல்ல 560
வாய் திறந்தாங்களா? ஆனால் மோடி வாங்கினார், பாஜக வாங்குச்சின்னு எல்லாரும் ஒரே குரலில் திட்டினாங்களா? ராகுல திட்டுறாரு. அவங்க கட்சி 1200 கோடி வாங்கியிருக்கு, அதுவும் வேதாந்தா கிட்ட வாங்கியிருக்கு. இதே வேதாந்தாட்ட ஏடிஎம்கே வாங்கியிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? தண்ணியிலேருந்து மீன் எடுத்து தரையில் போட்டால் துடிக்குமே, அதே மாதிரி துடிச்சிருப்பாங்களா? காங்கிரஸ் வாங்கியிருக்குது, 400 கோடி என்னமோ வாங்கியிருக்காங்க. என்ன பண்ணாங்க? சிபிஎம் என்ன பண்ணுச்சு? திமுக என்ன பண்ணுச்சு? வைகோ என்ன பண்ணார்? காலமெல்லாம் ஸ்டெர்லைட்டுக்கு போராடினவர். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எப்படி வெளியே வரும்னா, எதிர்கட்சிகள் இவங்கெல்லாம் பேசுனாங்கன்னா அது ஊடகங்களில் வந்து வரும். ஊடகங்கள் நீ மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எப்படி இருக்குது தெரியும் உங்களுக்கு. ஊரில் இருக்கிற பிரச்சனையாக விட்டு 39 சீட்டு திமுக ஜெயிக்கணும் கருத்து கணி போட்டு அதுக்கு மேலே விவாதம் பண்ணியிருந்தானுங்க. கரெக்டாக? பிஜேபி 19 வரும், ஏடிஎம்கே 18% வரும்னு. இவ்வளோ தான் இவங்களோட இது. இப்போ வேறு வழி இல்லாமல் டிஆர்பி போயிடுமோ, அவன் போட்டால் நம்மளை பார்க்க மாட்டாங்களோன்றதுக்காக தேர்தல் பிரச்சாரத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி பெருசாக வேறு என்ன, டெய்லி தேர்தல் பிரச்சாரம் வருது. அவர் ஏன் நாயும் திட்டினார், ஏன் பேயும் திட்டல, இப்படி தான் டிபேட் போகுது.
சார் இல்லை, இதில் வந்து நீங்கள் அடுத்து வந்து சிற்றரசுக்கு வரும்ன்ற மாதிரி பதிவு பண்ணுறீங்க. அதில் என்ன மாதிரியான இது இருக்குங்க சார்? ஒரு சிற்றரசு மேலே இருக்கக்கூடிய ஒரு பிரைமா ஃபேசி எப்படி?
ஈஸி தான். ஈஸியாக 2013லேருந்து பழகுனவர் அமீர்.
ம்
எல்லா இடத்துக்கும் அவர் கூட போயிருக்காரு, வந்திருக்காரு. கூடவே இருந்த இன்னொரு செவ்வாழை பாசித்து. சையத் இப்ராஹிம் யாருன்னு தெரில, அவர் ஒரு அசோசியேட்டு. அதே மாதிரி கட்சியில் கொண்டு போய் சேர்த்து எல்லாம் பதவியெல்லாம் வாங்கி கொடுத்தது யார்? பெரிய அளவில் அவர் நிதியெல்லாம் கொடுத்துருக்காரு கூட்டத்துக்கெல்லாம் அப்படின்றாங்க.
ம் ம்
அதுவே போதுமே. எந்த பணத்தை கொடுத்தா ராசா? கை வண்டி இழுத்து மூட்டை தூக்கி, இல்லை பிரியாணி கடை வச்சு பிரியாணி விற்று பாக்கெட்லாம் கட்டி பிரியாணி விற்றா கொடுத்தா? சூடோ எபிட்ரின் பணம் தானே. அப்போ கூப்பிடுவாங்களா மாட்டாங்களா? அமீரே அதுதானே. நீங்கள் மணி லாண்ட்ரி எப்படி வரும்னா, நீங்கள் அந்த போதை இதில் புழங்கின பணத்தை நீங்கள் தெரிஞ்சே வாங்கியிருக்கீங்க, இல்லாட்டி அந்த பணத்தை வேறு வகைகளில் முதலீடு செய்து அதை மணி லாண்ட்ரி பண பரிமாற்றம் பண்ணுறதுக்கு உதவி இருக்கிறீங்க அப்படின்னாலே வந்துடுமே. அமீர் மேலே ஈடிலாம் வரும். அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் தப்பிக்க முடியாது.
பொதுவாக பார்த்தா இது அமீருக்கு பெரிய சிக்கல்னு எடுத்துக்கணுமா இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோ?
அவர் சொல்கிறது இப்போ எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்றார்ல, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கூட அவர் தெரியாமல் வாங்கியிருந்தால் எதுலையாவது முதலீடு பண்ணி அந்த பணத்தை ஏதோ ஒரு வகையில் வேறு வகையில் முதலீடு ஏதோ பண்ணியிருந்தால் கூட அவர் சிக்கலுக்கு மாட்டுவார்.
ம்
இன்றைக்கி என்சிபி வேணால் விட்டுடலாம், அது பிஎம்எல் ஆக்ட் வரும்போது அவரை தூக்கிடுவாங்க. நீங்கள் அந்த இது பாருங்களேன், அந்த மதுபான கொள்கை மெயின் குற்றவாளி கவிதா சிசோடியா.
ம். ஆ.
ஏன் அந்த சத்யேந்திர ஜெயின், கெஜ்ரிவால் வரைக்கும் வருதுல்ல, இன்னும் 2 பேருக்கு பண்ணுறாங்கல்ல. ஏன்னா நீங்கள் அந்த மணி லாண்ட்ரி, இந்த பணப்புழக்கம் இது வேறு வேறு வகையில் எங்கே முதலீடு ஆகுது அப்படின்னு வரும்போது யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ எல்லோரும் தூக்குவாங்க. அதனால் குறித்து வச்சிங்க, ஜாபர் சாதிக்கிட்ட யார் யாரெல்லாம் பணம் வாங்கி எங்கெங்கெல்லாம் முதலீடு பில்டிங்காக கட்டுறதோ என்ன பண்ணாலும், நீங்கள் சொல்கிறீங்களே அந்த புகாரி ஹோட்டல் இருக்குதுல்ல புரசைவாக்கத்தில், அவருடைய இது அது எல்லாமே அட்டாச் ஆகும்.
ம். ஆஹா. ஆ.
அது இந்த கஃபே எல்லாமே அட்டாச் பண்ணுவாங்க. அதெல்லாம் காலம் வரும்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி முத்தலீஃப் சார்.